வணக்கங்க. இப்போ நம்ம எங்கே வந்திருக்கோம்னா kalakshetra exhibition தான் வந்திருக்கோம். இது வந்து சந்தை அப்படிங்கிற ஒரு தீமில் தான் எக்ஸிபிஷன் போட்டிருக்காங்க. இயற்கைக்கு திரும்பு, பேக் டு நேச்சர் அப்படின்ற ஒரு தீம் வச்சுருக்காங்க. இங்கே நிறைய ஸ்டால்ஸ்லாம் வச்சுருக்காங்க. நம்ம ஆல்ரெடி ஒரு பதிவு பார்த்துருக்கோம், அதோட கண்டினியூ தான் இது. இப்போ நம்ம பார்க்குறது எல்லாமே சுவாமி சிலைகள் தான். சுவாமி சிலைகள், பித்தளையில் இருக்க சுவாமி சிலைகள் தான் பார்த்துட்ருக்கோம். அதாவது சின்ன வடிவில் 1 இன்ச்சு சைஸ்லேருந்தே இவங்கக்கிட்ட இந்த சாமி சிலைகள் எல்லாமே இந்த ஸ்டாலில் வச்சுருக்காங்க. நிறைய சுவாமி சிலைகள், நம்ம நிறைய சாமி சிலைகள் தேடிட்டுருப்போம். அந்த மாதிரி என்ன சுவாமி வேணும்னாலும் இவங்கக்கிட்ட வச்சுருக்காங்க. ரொம்ப சின்ன சைஸ்லேயும் வச்சுருக்காங்க, பஞ்சலோக சிலைகளும் வச்சுருக்காங்க. அந்த மாதிரி உலோக சிலைகள் எல்லாமே இங்கே வச்சுருக்காங்க. ரொம்ப சின்ன சைஸ்லேருந்து பெரிய சைஸ் வரைக்குமே நிறைய வச்சுருக்காங்க. இப்போ நம்ம கொஞ்சம் சாம்பிள் தான் பார்க்குறோம். இதுக்குன்னு தனியாக நான் ஒரு பதிவே போடுறேன். ஏன்னா அந்த அளவுக்கு நிறைய வச்சுருக்காங்க இவங்க. அதெல்லாமே நம்ம தனியாக ஒரு பதிவே போடலாம். ஏன்னா அந்த அளவுக்கு இவங்க நிறைய கலெக்ஷன்ஸ்லாம் வச்சுருக்காங்க. இங்கே பாருங்கள், நந்தி, பெரிய நந்தி வச்சு நந்தி படுத்துட்ருக்கா மாதிரி, நிமிந்து பார்க்குற மாதிரி, குனிஞ்சிட்ருக்கா மாதிரி, ராதே கிருஷ்ணர் இருக்கார், புத்தர் போதி மரத்தில் இருக்கா மாதிரி இருக்காங்க. இந்த மாதிரி இது பாருங்கள், விட்டோபா கிருஷ்ணர் இருக்கார், புத்தர் வந்து படுத்துட்டு இருக்க மாதிரி இருக்காங்க, விநாயகர் இருக்காங்க, அப்புறம் உருளி வச்சுருக்காங்க. இந்த மாதிரி நிறைய கலெக்ஷன்ஸ் இருக்குது. இதை நம்ம தனியாக ஒரு பதிவில் பார்ப்போங்க. இது பார்த்திங்கன்னா அழகழகான பவுல்ஸ் எல்லாமே இந்த ஸ்டாலில் வச்சுருக்காங்க. இது எல்லாமே ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்குது. நீங்கள் வரிசை வைக்கணுன்னா தட்டில் நீங்கள் வைப்பீங்க பார்த்தீங்களா, அந்த மாதிரி வரிசை எல்லாமே கூட இந்த மாதிரி தட்டில் கூட வைக்கலாம். இது பாருங்கள், சைக்கிள் ரொம்ப அழகாக குட்டியாக அழகாக இருக்குது பாருங்கள், ஷோகேஸில் வைக்கிற மாதிரி. இதெல்லாமே உட்டில், அதாவது சாதம், குழம்பு, பொரியல் அந்த மாதிரி இருக்குது பாருங்கள் அழகாக. இந்த மாதிரி பிளேட்லாமே ரொம்பவே பார்க்குறதுக்கு ரொம்பவே சூப்பராக இருக்குது. கலெக்ஷன் உட்டு மாதிரியே ரொம்ப சூப்பராக இருக்குது இந்த கலெக்ஷன்ஸ் ஃபுல்லாகவுமே. இங்கே வந்து 100 ஸ்டால்ஸுக்கு மேலே இருக்குது. இப்போ நம்ம பார்க்குறதெல்லாம் மண்பானை பொருட்கள் தாங்க. மண்பானை இது, அதாவது கப்பு மாதிரி, ஜெக்கு மாதிரி, வாட்டர் பாட்டில் மாதிரி, அப்புறம் வந்து பாத்திரம், அதுக்கப்புறம் இந்த மாதிரி மண் பாத்திரம் ஃபுல்லாகவே இந்த ஸ்டாலில் வச்சுருக்காங்க. இங்கே வந்து ஒவ்வொரு ஸ்டாலுமே ஒவ்வொரு மாதிரி யுனிக்காக இருக்குங்க. அதாவது எல்லா ஸ்டேட்டோட ஸ்பெஷல் எல்லாமே இங்கே வச்சுருப்பாங்க. அந்த மாதிரி தான் இங்கே வந்து இது வந்து ஜனவரி 31லேருந்து பிப்ரவரி 9 வரைக்கும் 10 டேஸ் இது நடக்குதுங்க. காலையில் 10:30லேருந்து நைட்டு 9 மணி வரைக்கும் இந்த எக்ஸிபிஷன் ஓப்பனில் இருக்குங்க. இது CERC campus ground, Kalakshetra road, Thiruvanmiyur அப்படின்னு சொன்னாலே உங்களுக்கு தெரிஞ்சிடும். பாம்பன் சுவாமிகள் கோவிலுக்கு ஆப்போசிட்டில் தான் இந்த கலாக்ஷேத்ரா CERC ground இருக்குங்க. இது ஃபுல்லாகவே மெட்டல் ஆர்ட்டு. நம்ம நிறைய வீடியோவில் பார்த்துருப்போம். மெட்டல் ஆர்ட்டுனா ரொம்பவே பார்க்குறதுக்கு ரொம்ப அழகாக இருக்கும், க்யூட்டாக இருக்கும், சூப்பராக இருக்கும். வீட்டில் டெக்கர் பண்ணிங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். இந்த மாதிரி வால் ஹேங்கிங் கூட நம்ம நிறைய பார்த்துருப்போம். அழகாக வீட்டில் மாட்டி வச்சிங்கன்னா ரொம்பவே சூப்பராக இருக்கும். ரொம்ப அழகழகான பொருட்கள் எல்லாமே இங்கே வச்சுருக்காங்கங்க. நம்ம ஜாலியாக ஷாப் பண்ணணும் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா இந்த இடத்துக்கு வரலாம். மோஸ்ட்லி பார்த்தீங்கன்னா சாட்டர்டே சண்டே மட்டும் கொஞ்சம் க்ரௌடாக இருக்கும். மற்றபடி எல்லா நாளுமே கொஞ்சம் ஃப்ரீயாகவே இருக்கும். நீங்கள் ஈஸியாக வந்து கேரி பண்ணிட்டு போகலாம், பர்ச்சேஸ் பண்ணிட்டு போகலாம். அந்தளவுக்கு சூப்பராக இருக்கும். இதெல்லாமே பெட்ஷீட்டு, டவலு அந்த மாதிரி ஐட்டம்ஸ் எல்லாமே இந்த ஸ்டாலில் வச்சுருக்காங்க. நிறைய வந்து அந்த டவல்லையே வந்து உங்களுக்கு நிறைய கலர்ஃபுல்லான டவல், நிறைய டிசைன் போட்டு அந்த மாதிரி எல்லாமே கூட இந்த இடத்துல ஸ்டாலில் வச்சுருக்காங்க. ஸோ ஒவ்வொரு ஸ்டாலுமே ஒவ்வொன்று சூப்பராக இருக்கும். இது ஃபுல்லாக பார்த்திங்கன்னா அந்த cup and saucer, cup, jug, mug இந்த மாதிரி ஃபுல்லாகவே பீங்கானில் இருக்கும். அதே மாதிரி பிளாஸ்டிக்கில் இருக்கும். அந்த மாதிரி நிறைய பீங்கான் ஜாடி, சால்ட்டு போட்டு வைக்கலாம், சுகர் போட்டு வைக்கலாம், அந்த மாதிரி இதெல்லாமே இருக்குங்க. நிறைய கப்பு, மாடல் மாடலாக கப்பு. நம்ம பசங்கள்லாம் வந்து கப்பில் குடிக்கணும், காஃபி குடிக்கணும் ஆசைப்பட்டாங்கன்னா நிறைய இருக்குது. இந்த பீங்கான் பவுல்ஸ் எல்லாமே இந்த இடத்துல இருக்குது. இது வந்து எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குது. பிளேட்டாக இருக்கட்டும், ஸ்பூனாக இருக்கட்டும், அதுக்கு கூட சாப்பிட்றதுக்கு குட்டி குட்டி இதுவாக இருக்கட்டும், எல்லாமே பீங்கானில் ரொம்பவே பார்க்குறதுக்கு ரொம்பவே அழகாக இருக்குது. எல்லா கலர்லேயுமே இருக்குது. அதே மாதிரி தொட்டி மாதிரி, பாத்திரம் மாதிரி, மண், அதாவது பூச்செடி வைக்கிற மாதிரின்னு சொல்லிட்டு எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இந்த ரேக்கில் இருக்குங்க. அப்படியே ஒன்று ஒன்றா பாருங்கள்.
இது பார்த்திங்கன்னா வந்து இந்த மாதிரி வச்சுருக்காங்க. இதில் நம்ம கலர் பண்ணிக்கலாம். ஒயிட்டில் கலரில் கொடுப்பாங்க, பெயிண்டிங்லாம் கொடுப்பாங்க. நம்மளே பெயிண்ட் பண்ணி அழகாக நம்ம வீட்டில் வச்சுக்கலாம். இது ஃபுல்லாகவே டெரக்கோட்டா ஐட்டம்ஸ் எல்லாமே வச்சுருக்காங்க. குட்டி குட்டி பானைலாம் வேறு ரொம்பவே டிசைன் பண்ணி ரொம்பவே அழகாக உருளி இதெல்லாமே வச்சுருக்காங்க. பார்க்கறதுக்கே ரொம்ப நீட்டாக, இதுவே பார்க்கறதுக்கே ரொம்ப கலர்ஃபுல்லாக இருக்குது. இது பாருங்கள், சட்டி, பானை, சாதம் வடிக்கிற பாத்திரம், ஜக்குன்னு எல்லாம் அழகாக இருக்குது. குழந்தைங்க யூஸ் பண்ணுற மாதிரி இதெல்லாம் வால் ஹேங்கிங் மாட்டுற மாதிரியும் நிறைய விஷயங்கள் இந்த இதில் வச்சுருக்காங்க. நிறைய அழகழகான கலைப்பொருட்கள் எல்லாமே வச்சுருக்காங்க. இது டெரக்கோட்டாவில் செய்கிற கம்மல், ரொம்ப இயர்ரிங்ஸ்லாம் சூப்பராக இருந்ததுங்க. டெரக்கோட்டாவில் பண்ணும்போது நல்லாவே இருக்குது. சூப்பராக ஜிமிக்கி, அந்த மணி அதெல்லாமே ரொம்பவே அழகாக இருக்குங்க. அதே மாதிரி இந்த மாதிரி யானை இதெல்லாமே கூட டெரக்கோட்டாவில் ரொம்பவே சூப்பராக இருக்குது. இதெல்லாமே ரொம்ப யூனிக்காக இருக்குது. இந்த ஸ்டால் ரொம்பவே கலர்ஃபுல்லாக சூப்பராக இருக்குது, நீட்டாக இருக்குது. ஸோ இந்த மாதிரி வந்தீங்கன்னா இந்த மாதிரி நிறைய விஷயங்கள் நீங்கள் பார்க்கலாம். இது மட்டும் இல்லை, நிறைய ஸ்டால்ஸ் இருக்கிறதால நிறைய, அதாவது சாப்பிட்றதுக்கான நிறைய திங்ஸுமே இருக்குங்க. அதாவது ஊறுகான்னு பார்த்தீங்கன்னா அது இருக்குது. அது மாதிரி நிறைய ஐட்டம்ஸ் வச்சுருக்காங்க. இங்கே எக்கச்சக்கமான கலெக்ஷன்ஸ் இருக்குங்க. வந்து பார்த்தீங்கன்னா தான் தெரியும்.
ஓகேங்க, நிறைய கலெக்ஷன்ஸ் பார்த்துருப்பீங்க. உங்களுக்கு நிச்சயமாக பிடிச்சிருக்கோம் நம்புகிறேன். ஸோ இது வந்து ஜனவரி 31st February 9 வரைக்கும் தொடர்ந்து 10 நாட்கள் நடக்குதுங்க. CERC ground Pamban சுவாமிகள் ஆப்போசிட்டில் தான் இந்த கலாக்ஷேத்ரா எக்ஸிபிஷன் இருக்குது. கண்டிப்பாக வந்து நீங்கள் பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். ஓகேங்க, இந்த வீடியோ பிடிச்சிருக்கோம் நம்புகிறேன். இன்னொரு பதிவில் நான் உங்களை மீட் பண்ணுறேன். பாய்.